ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் பதினான்கு. தத்தாத்திரேயரோட அவதாரத்தில் முதல் அவதாரமான ஸ்ரீ பாதவல்லபர் எப்படி குருவபுரத்தில் அவரோட லீலைகள்லாம் நிகழ்த்தினார் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் இது வரைக்கும். அதுக்கப்புறமா அவரோட அவதாரத்தை கிருஷ்ணா நதியில் மூழ்கி முடித்து கொண்டார். அதுக்கப்புறமாகவும் குருவபுரத்தில் அவர் நிகழ்த்தின அதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாமதாரகன் தொடர்ந்து சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு. சித்தர் கூறுவதை சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த நாமதாரகன், கிருஷ்ணா நதியில் மறைந்து ஸ்ரீ பாதவல்லபர் வேறொரு அவதாரம் எடுத்தார் என்று சொன்னீர்கள். அப்படியானால் அவர் மறைந்த ரூபத்தில் குருவபுரத்தில் இருந்து கொண்டு குருவபுரத்தில் இருந்து கொண்டு பக்தர்களை காப்பாற்றுகிறார் என்றும் சொன்னீர்கள். அப்படி நடந்த சம்பவங்களை கூற முடியுமா என்று கேட்டான். அப்பனே, ஸ்ரீ பாதவல்லபர் சாட்சாத் கடவுள்தான். அவரின் மகிமைகள் எல்லையற்றவை. ஸ்ரீராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரங்களை முடித்த பிறகும் பக்தர்களை காத்தருள்கிறார்கள் அல்லவா? அதேபோல் ஸ்ரீ பாதவல்லபரும் அவருக்கு முடியாதென்பதே கிடையாது. எதையும் செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர். தான் மறைந்த பிறகும் குருவபுரத்தில் பக்தர்களை காத்தருளிய லீலையை கூறுகிறேன் கேள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவங்களோட அவதாரங்களை முடித்த பிறகும் பக்தர்களுக்கு நல்லது செய்கிறாங்களே, பக்தர்களை காத்தருள்றாங்களே, அதே மாதிரி ஸ்ரீ பாதவல்லபரும் அவர் அவருடைய அவதாரத்தை முடித்து கொண்ட பிறகும் குருவபுரத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்கின்ற பக்தர்களோட பிரார்த்தனைகளை இன்னும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. நிறைய லீலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் சொல்கிறேன், நீ கேளு அப்படின்னு சித்த முனிவர் நாமத்தூர் தரகன்ட்ட சொல்லிட்டு ஒரு சம்பவத்தையும் சொல்கிறாரு. காசியபச கோத்திரத்தில் பிறந்த வல்லபேசன் என்றொரு பிராமணன் வாழ்ந்து கொண்டு இருந்தான். அவன் வணிகம் வியாபாரம் செய்கிறவன். அவனுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்து கொண்டு இருந்தது. இதற்கெல்லாம் ஸ்ரீ பாதவல்லபரின் அருள்தான் காரணம் என்று எண்ணுபவன். ஆகையால் அவன் ஒவ்வொரு வருடமும் குருவபுரத்திற்கு சென்று ஸ்ரீ பாதவல்லபரை வணங்கி தன் வியாபாரத்தை தொடங்குவான். ஒரு வருடம் அவன், உங்கள் அருளினால் எனக்கு வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைத்தது.
ஆயிரம் பிராமணர்களுக்கு குருவபுரத்தில் குருவின் சந்நிதியில் அன்னதானம் செய்வேன் என்று வேண்டினான். அன்று முதல் அவன் எங்கு சென்றாலும் நினைத்ததை விட அதிகமாக வியாபாரம் நடந்து அதிக லாபம் வந்து கொண்டிருந்தது. அந்த வியாபாரியோட வேண்டுதல் நிறைவேறினது. அவர் வந்து என்ன பிரார்த்தனை செய்தாரோ அந்த பிரார்த்தனை நிறைவேறினது. நிறைய லாபம் கிடைச்சது, வியாபாரம் நல்லபடியாக நடந்தது. அதனால் அவரோட வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கையில் பணம் எடுத்துக்கிட்டு குருபுரத்திற்கு வந்து போகிறார் அன்னதானம் செய்வதற்காக. இப்படி அந்த வெள்ளபேசன்கிற அந்த வியாபாரி பணம் எடுத்துக்கொண்டு போய்கிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில திருடர்கள், அவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, இந்த வியாபாரிக்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, அவனை வந்து பின்தொடர்றாங்க. அந்த வியாபாரியை பின்தொடர்ந்து போகிறதோட மட்டும் இல்லாமல் அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நாங்களும் குருபுரத்திற்கு தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வழித்துணையாக சேர்ந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, நாங்களும் உங்கள் கூடயே வரோம், எல்லாம் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு சேர்ந்து போ போகிறாங்க அந்த வியாபாரியோடையே. அப்படி போகும் பொழுது இரவு நேரம் வந்து ஆகிறது. இரவு நேரமானதுனால போகிற வழியிலே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து. அந்த வியாபாரியும் அங்கே அவங்க கூடயே தங்குறாரு. அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, தான் கொண்டுட்டு வந்த உணவை உண்டு சாப்பிட்டு விட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. இதற்காகவே காத்து கொண்டிருந்த அந்த திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படியே மெதுவாக எந்திரிச்சு சத்தம் போடாமல் எந்திரிச்சு அந்த வியாபாரியோட தலையவே வெட்டிடுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க, தலையை வந்து வெட்டிடுறாங்க. அவர் உயிர் பிரியும் பொழுது ஸ்ரீ பாத வல்லபரை நினைத்து கொண்டு உயிரை விடுகிறார். என்ன பண்ணுறாங்க, இந்த திருடர்கள் எல்லாம் அந்த வியாபாரியோட தலையை வெட்டி கொலை பண்ணுறாங்க. கொன்று கொல்லும் பொழுது, அந்த உயிர் பிரியும் பொழுது அந்த வியாபாரி ஸ்ரீ பாத வல்லபரை வந்து மனதில் நினைத்து கொண்டு தன்னோட உயிரை வந்து விடுகிறார். உடனே பக்தர்களின் காப்பாளனான ஸ்ரீ பாத வல்லபர் சூலம் ஏந்தி விபூதி ருத்ராட்சைகளுடன் அங்கு தோன்றி அந்த திருடர்களை சூலத்தினால் கொன்றுவிட்டார். அவர்களில் ஒருவன் பகவானை பார்த்து அவர் காலடியில் விழுந்து, சுவாமி, நான் திருடன் இல்லை, எனக்கு இவர்கள் திருடர்கள் என்று தெரியாததால் இவர்களுடன் வந்தேன். உங்களை பார்த்தால் திரிசூலம் ஏந்திய மகேசனை போல் தெரிகிறது. உங்களுக்கு சகலமும் தெரியும். ஆகையால் என்னை கொன்றுவிடாமல் விட்டுவிடுங்கள் என்று வேண்டினான். சுவாமி அவனை மன்னித்துவிட்டு அவனிடம் விபூதியை கொடுத்து வல்லபேசரின் தலையை முண்டத்துடன் சேர்த்து வைத்து அவன் உடல் முழுவதும் விபூதியை தெளிக்க சொல்லி மறைந்தார்.
அந்த சுவாமி என்ன பண்ணுறாரு, அவனோட கையில் விபூதியை கொடுத்து ஸ்ரீ வல்லபேசன் அந்த வியாபாரியோட தலையை எடுத்து அவனோட உடலில் சேர்த்து வைத்து விபூதியை பூசி விடு, அவனோட உடல் முழுவதும் பூசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிட்டார். அப்படி செய்த உடனே வல்லபேசர் உயிர் பெற்று எழுந்தார். அப்பொழுது சூரியோதயமானது. இதை எதையும் அறியாத வல்லபேசருங்கிற அந்த வியாபாரி அங்கு இறந்து கடந்த திருடர்களை பார்த்து, இவர்களை யார் கொன்று விட்டார்கள், நீ மட்டும் எப்படி உயிர் தப்பித்து கொண்டாய் என்று கேட்டார். ஐயா, இங்கு ஒரு அற்புதமான லீலை நடந்தது. நம்முடன் வந்த இவர்கள் யாத்ரிகர்கள் இல்லை. நம்முடன் வந்தவங்க யாரும் யாத்ரிகர்கள்லாம் கிடையாது. இவங்க சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கெல்லாம் வரல. இவங்க எல்லாம் திருடர்கள். உங்களிடம் உள்ள பணத்தை திருட வந்தவர்கள். அவர்கள் நீங்கள் தூங்கிய உடனே உங்களை கொன்றுவிட்டு உங்கள் பணத்தை எடுத்து செல்ல முற்பட்டார்கள். நீங்கள் உயிர் விடும் முன் ஸ்ரீ பாதவல்லபா என்று குரல் எழுப்பினீர்கள். அந்த நேரத்தில் ஒரு மகான் விபூதி ருத்ராட்சியுடன் கையில் திரிசூலம் ஏந்தி இங்கு தோன்றி அவர்களை கொன்றுவிட்டார். அவர் கொடுத்த விபூதியை உங்கள் மேல் தெளித்த உடனே அதன் மகிமையினால் நீங்கள் உயிர் பெற்றீர்கள். இங்கு தோன்றிய அந்த மகான் மகேசனை போல் தோன்றுகிறார் என்றான். தன்னை காப்பாற்றியவர் வேறு யாரும் இல்லை, தான் வணங்கும் அந்த ஸ்ரீ பாதவல்லபர் தான். அவரின் தரிசனம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று வேதனைப்பட்டார். உடனே ஆனந்தத்தால் குருவபுரத்திற்கு புறப்பட்டு சென்று ஸ்ரீ பாதவல்லபரின் பாதுகைகளுக்கு பூஜை செய்து தான் நினைத்ததை விட அதிகமாக நான்காயிரம் பேருக்கு அன்னதானம் செய்தார். இப்படி ஸ்ரீ பாதவல்லபர் மறைமுகமாக தன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து எல்லா செல்வங்களையும் தந்து கொண்டு இருக்கிறார். நல்லோருக்கு அவர் தரிசனம் தருகிறார். அவர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்ற வேறொரு அவதாரம் எடுத்து உலகத்தை காப்பாற்றுகிறார். அவரின் பெயரை சொன்ன மாத்திரத்தில் தன் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டியதை தந்து அருள் புரிகிறார். அவரை திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாதவல்லப திகம்பரா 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 அவதூத சிந்தன திகம்பரா என்று துதித்தால் அவரின் ஆசி கிடைக்கும் என்று சித்தர் கூறினார். ஓம் சாய்ராம். நம்ம சாயோட வழிகாட்டுதல் படி சாயோட ஆசீர்வாதத்தோட குரு சரித்திர கதைகளை தினமும் கேட்டுட்ருக்கோம்.
ஸ்ரீ தத்தாத்திரேயரோட குரு பரம்பரையில் ஸ்ரீ தத்தாத்திரேயரோட முதல் அவதாரமான ஸ்ரீ பாத வல்லபரோட கதைகளை, அவர் நடத்தின லீலைகளை நம்ம வந்து கேட்டோம். ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம சாய் குடும்பத்துக்கு நம்ம சாயப்பா வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. நல்லபடியாக எல்லாமே போயிட்டுருக்கு. இன்றோட ஸ்ரீ பாத வல்லபரோட அவதாரம் அந்த க கதைகள் அனைத்தும் வந்து முடியுது. நாளைய பதிவிலிருந்து ஸ்ரீ பாத வல்லபரோட அடுத்த அவதாரம், அதாவது குரு பரம்பரையின் அடுத்த அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிகள் அவதாரத்தை தான் நம்ம அடுத்த நாள் பதிவிலேருந்து பார்க்க போகிறோம். இன்னும் எண்ணற்ற அற்புதங்களையும் லீலைகளையும் நம்ம கேட்டு உணர போகிறோம். நம்மளோட வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான கதைகள் ஒவ்வொன்றும் நம்ம சாயே நமக்கு வழிகாட்டி இதெல்லாம் கேட்க சொல்லியிருக்காரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வர இருக்கிற நாட்களில் குரு சரித்திரத்தின் தொடர்ச்சியாக நம்ம சாயரோட கதைகளும் லீலைகளையும் நம்ம வந்து கேட்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். தொடர்ந்து பதிவை அன்னன்னைக்கு கேட்டு முடிச்சிருங்க, சேர விடாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.